வணக்கம், welcome to Thanjavur Samayal. வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், இது கூட கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இந்த தண்ணியில் வாழைத்தண்டை கட் பண்ணி இதில் சேர்த்தோன்னா கருத்து போகாமல் இருக்கும். இப்போ வாழைத்தண்டில் நிறையா நார் இருக்கும். ஒரு சில தண்டு நிறையா நார் இருக்கும், ஒரு சில தண்டில் நார் இருக்காது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நார் அதிகம் இல்லை, இருந்துச்சுன்னா கையில் சுற்றிட்டு எடுக்கலாம். நம்மளோட வாழைத்தண்டு கூட்டு போட்டிருப்பேன் நம்ம வீடியோவில், அதில் பார்த்திங்கன்னா நார் நிறையா இருக்கும் அந்த தண்டு கட் பண்ணும்போது. இதில் அவ்வளோவா இல்லை, கையில் வரல அந்த அளவுக்கு. இப்போ இதை நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிங்கன்னா வேகிறதும் சீக்கிரம் வேகும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நறுக்குனது எல்லாத்தையும் இந்த தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நார் இருக்குதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு வச்சு உள்ளே சுற்றுனீங்கன்னா நார் அதில் சுற்றிக்கும். இதில் இல்லை, அதனால் உங்களுக்கு காட்ட முடியலை. ஒரு வேளை நீங்கள் அரியிற தண்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எடுக்கலாங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இது இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். நம்ம செய்யும்போது கழுவிட்டு உடனே எடுத்துக்கலாம், முன்னாடியே கழுவி வைக்க வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கேன், இது ஊறட்டும். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு போட்டதுக்கப்புறம் அனலை குறைச்சிடணும். கடுகு நல்லா பொரியணும், கருகாமல். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போது வாழைத்தண்டை கழுவி வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ வாழைத்தண்டை அதோடு சேர்த்து இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. வாழைத்தண்டு வாழைக்காய் இதெல்லாம் சமைக்கும்போது மற்ற காய்கறிக்கு போடுற உப்பை விட கொஞ்சம் குறைவாகவே போடணும், இது உப்பு தாங்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். வேகும்போதே மசாலா அரைக்க கால் கப் தேங்காய், மூணு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை தேங்காய் துருவுறது போல் நல்லா துருவி இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றலை, தண்ணி ஊற்றாமலேயே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும்.
இப்போ வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. அரைச்ச தேங்காயை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இந்த தேங்காயையே கொர கொரப்பாக அரைக்காமல் தண்ணி ஊற்றி அரைச்சி கூட்டு மாதிரியும் செய்யலாம். அது வேண்டான்னா உங்களுக்கு பருப்பு போட்டு கூட்டு செய்யணுன்னாலும் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.